ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு திமுகவுல வேட்டி கட்டிய ஆண்மகன்கள் யாருக்கும் உங்களுக்கு எதுவும் தெரியலன்னா இந்த பாருங்க, இது யாரு தெரியும்ல? உங்க ஐயா ஸ்டாலினுடைய படத்தை போட்டு அதுக்கு செருப்பு மாலை போட்டு விளக்கமாத்தால அடிக்கிறான் கன்னடன். வெக்கங்கட்டவங்களா காணொலியை நான் அனுப்பி வைக்கிறேன். உனக்கு சோறு, நீ சோறு திங்கிற, உண்மையிலுமே உனக்கு சூடு சொரணை இருக்குன்னா கன்னடர்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை ஸ்டாலின் போய் இதை காமிச்சா கூட
ஆக எங்கள் மண் எங்கள் உரிமைன்னு போட்டிருக்காங்க. ஆக ஏ என்னை பார்த்துக்கல என்னை பார்த்துக்கல செருப்பால் அடிக்கிறாங்க என் படத்தை. என்னை எனக்காக பேச யாருமே இல்லை. என் கட்சியில் நான் ஒரு ஒரு டுபாக்குருட வச்சிருக்க துரைமுருகன் இதுவரை எந்த வார்த்தையும் பேசுறது இல்லை. ஆக அவர் தான் நிதித்துறை அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர். அவர் ஏதாவது பேசியிருக்கிறாரா? நான் ஒன்று பெத்து போட்டு வச்சிருக்கிறேன் உதயநிதி ஸ்டாலின் உப்புக்கு சப்பாடி ஒன்று ஏதாவது பேசியிருக்குதா? பேரை சொல்ற மாதிரி என் மகன் அதுக்கு மேல நடந்துகிட்டு இருக்கா, அது என்ன விட தத்தியா இருக்கிறா. ஆக எனக்காக பேசுறதுக்கு இந்த மண்ணில் யாருமே இல்லையா? ஆக கழக உடன்பிறப்புகளை கொஞ்சம் பார்த்து ஏதாவது செஞ்சு விடுங்க.
அப்படித்தான் புலம்புவார். ஏற்கனவே புலம்புனவர் தானே, விடிய விடிய தூங்க விட மாட்டேங்கிறாங்க, எங்கிட்டு திரும்பினாலும் பிரச்சனையா இருக்குது. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கும் பொழுது எந்த புது பிரச்சனையும் கொண்டு வந்துடக்கூடாதுன்னு பாவம் அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் அவரையே கதற விட்டாங்க. ஊப்பி கன்னடர்களை சும்மா விடுவாங்க? விட மாட்டாங்க, காலில் விழுந்துருவாங்க. என்ன இறையாண்மை பேசுற? இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஸ்டாலின் மீது எங்களுக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கு. ஏய், அது முட்டாளா இருக்கட்டும்பா, தத்தியா இருக்கட்டும்பா, எவன் பேசினாலும் சரி, முன்னாள் ஐபிஎஸ் இருந்தாலும் சரி, ஆள்ற மோடியா இருந்தாலும் சரி, தெரு தெருவா விட்டு நாரடிப்போம், பத்திரமா இருந்துக்க. இது எங்கள் நிலம், நாங்க சொல்லலாம்டா. திராவிடர்களுக்கோ ஆரியர்களுக்கோ என்ன சம்பந்தம் இருக்கு? நீ என்ன என்னத்தை உரிமைகளை இங்க கொடுத்து வச்சிருக்கீங்க? பக்கத்துல இருக்குது எங்களுடைய பாட்டன் நடராசன் கோயில், அதுல எங்களை வழிபட விடுறியா? எங்களை அங்க வந்து வழிபடுறதுக்கோ அல்லது அங்க அர்ச்சனை செய்வதற்கோ எங்கள் ஆட்களை விடுறியா? கனகசபை மேல ஏறக்கூடாதுன்னு அங்க இருக்கக்கூடிய ஆரிய தீவிரவாதிகள் தடுக்கிறான். கைது செய்து வழக்கு போட்டு அவர்களை சிறைப்படுத்துறதுக்கு துப்பற்ற திராவிட மாடல் அரசாங்கம். கேட்டால் பேசுவாங்க, நாங்கள் சமூக நீதியை காத்துட்டோம். சீதாராமையா, டி கே சிவகுமார் போன்ற கன்னட வெறியர்கள் எச்சரிக்கிறான், தமிழர்கள் இங்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன் அவங்க எச்சரிச்சா பரவாயில்லைங்க. இன்னைக்கு காலையில ஆர்ப்பாட்டத்துல திருச்சியில ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் ஒரு அக்கா வந்து சொல்றாங்க, நீங்க இப்படி செய்யறதுனால அங்க ஏதாவது நடந்துற போதா, அங்க இருக்கவங்களுக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா ஆயிருச்சுன்னா அப்படி ஒருவேளை ஆயிருச்சுன்னா எங்க அண்ணன் வீரப்பன் சொல்லி கொடுத்துட்டு போனதை அப்படியே பத்திரமா வச்சிருக்கிறோம்.